Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி கோர்ட்டில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்னென்னலாம் போஸ்ட் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். Chief legal aid defence council, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெபுட்டி சீஃப் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேயே assistant, office assistant, clerk post, அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்ரு, அதுக்கப்புறம் வந்து பியூன், ஓகேவா, அட்டண்டன்ட்டு, ஓகேவா. இது எல்லா வேக்கன்சிஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதற்கு வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்குமே என்ன மாதிரியான ஒர்க்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலிஜிபிலிட்டி இதுவுமே வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த பியூன் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அந்த மாதிரி தானே பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஒர்க்ஸ் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கேசஸ் எல்லாம் வரும் பார்த்திங்களா, அதனோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து கிளியராக வச்சுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெயில் அப்ளிகேஷனை வந்து டைப் பண்ணுறது, பெட்டிஷன்ஸ் பார்க்குறது, அந்த அப்பீல்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் இதே மாதிரி தான் வந்து இருக்கும். சிஸ்டத்தில் தான் வந்து ஒர்க் இருக்கும். அதே மாதிரி ஸ்கேன் பண்ணுறது, ஃபோட்டோ காப்பி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பியூன் ஜாபுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து அந்த எம்டிஎஸ் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் வந்து க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த chief legal, assistant chief legal அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெயில் ரிலேட்டடான மேட்டர்ஸ் அது எல்லாமே வந்து அதில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூட்டிஸ் வந்து இந்த deputy chief legal aid defence கவுன்சிலில் அசைன்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து குவாலிட்டியாக வந்து லீகலாக வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வந்து சேலரியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே வேறு லெவல் சேலரி, 60,000, 30,000, 20,000 அப்படின்ட்டு. இந்த கிளர்க்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 12,500 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 12,000 ரூபாய், ஆஃபீஸ் பியூனுக்கு வந்து 10,000 ரூபாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி, அதுக்கப்புறம் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, உங்களோட பேர், ஊர், அப்பா பேர், மொபைல் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கப்புறம் நார்மலாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, ஈஸியாகவே நீங்கள் இது பிரிண்ட் அவுட் கூட எடுத்துக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா. அதே மாதிரி இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஜுவேஷன் எனி டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டைப்பிங் ஸ்பீடு வந்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு சம் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பியூன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா assistant legal aid defence council, அப்புறம் வந்து டெபுட்டி சீஃப் லீகல், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிமினல் லாவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இந்த அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 to 3 years. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா deputy chief legal aid defence council அதுக்கு வந்து 7 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chairman, principal district judge, district legal service authority, combined court campus, Ariyalur, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஜூலை 14 வரலும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தான் சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.